நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com, இது உங்களுக்கே உங்களுக்கான FM. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்க. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் RJ Saraswati Senthil. இணைந்திருக்கும் சிறப்பு பட்டிமன்றத்தில் பேச வரும் இந்த நேயர் சென்னை கே அசோகன். சும்மாதானே இருக்க, இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கே என்ற அணியிலிருந்து.
பட்டிமன்ற தலைவர் அவர்களே, இன்றைய நீங்கள் கொடுத்த தலைப்பு சும்மாதானே இருக்க. இந்த வார்த்தை வீட்டில் இருக்கும் பெண்களை அதிகம் பாதிக்கிறதா அல்லது ஓய்வு பெற்றவர்கள் மனதை அதிகம் பாதிக்கிறதா என்பதுதான் விவாத பொருள். இதில் என்னுடைய வாதத்தை வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு இந்த சொல் காயப்படுத்துகிறது என்றே சொல்கிறேன். அவர்கள் சும்மாவா இருக்கிறார்கள்? நாம் அலுவலகம் சென்ற பிறகு அவர்களுக்கு வேலை, நாம் வீட்டில் இருக்கும் போதும் அவர்களுக்கு வேலை. காலை முதல் இரவு வரை அவர்களுக்கு வேலை, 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 சற்றேனும் ஓய்வு இல்லை. சமையல் செய்வது, வீட்டை பராமரிப்பது, குழந்தைகளை பாடம் கற்பித்தல், இப்படி பல்வேறு வகையான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக செய்கிறார்கள் தலைவர் அவர்களே? அவர்கள் குடும்பம் என்ற கட்டுக்கோப்புக்குள் தன்னலம் கருதாமல் தங்கள் உழைப்பை தியாக தீபங்களாக தருகிறார்கள். மெழுகுவர்த்தி போல் தங்கள் உடலை வருத்தி கொண்டு குடும்பம் என்னும் கோவிலில் விளக்காக வெளிச்சம் தருகிறார்கள். அவர்களை சும்மாதானே இருக்க என்று எதிர்கட்சிக்காரர்கள் கேட்பது அறியாமை, பேதமை. இதில் என்ன நியாயம்? நீங்களே சொல்லுங்கள் தலைவர் அவர்களே. அவர்கள் நாள்தோறும் செய்யும் வேலைக்கு நாம் ஊதியம் கணக்கிட்டால் ஒரு ஆண்மகனும் பெண்கள் முன் நிற்க முடியாது. அந்த அளவுக்கு அவர்களுடைய உழைப்பு, கடுமையான உழைப்பு குடும்பத்திற்காக செய்கிறார்கள், தன்னலம் கருதாமல் செய்கிறார்கள். அவர்களை சும்மாதானே இருக்க என்ற வார்த்தையால் காயப்படுத்துவது அறியாமை, பேதமை அல்லவா தலைவர் அவர்களே? நீங்களே சொல்லுங்கள், உங்கள் வீட்டில் நீங்கள் அப்படியா கேட்கிறீர்கள் உங்கள் மனைவியை? நீங்கள் கேட்க மாட்டீர்கள், ஒருபோதும் கேட்க மாட்டீர்கள். நீங்கள் குடும்ப பெண்களை அவர்கள் செய்யும் வேலையை பாராட்டாமல் இருக்கும் குணம் உள்ளவர்களாக கூட இருக்கலாம். ஆனால் அவர்களை ஒருபோதும் சும்மாதானே இருக்க என்ற வார்த்தையால் காயப்படுத்தாதீர்கள், காயப்படுத்தாதீர்கள், காயப்படுத்தாதீர்கள். இப்படி அவர்களை காயப்படுத்துவது மனதளவில் அவர்களை பாதிக்கும், பாதிக்கும், பாதிக்கும் என்றேன் என் வாதத்தை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து கே அசோகன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswati Senthil.